ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பன்னெண்டு ராசிக்குரிய என்னென்ன அமைப்பு இருக்குது எப்படி இருக்குது இந்த மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன அமைப்புகள்லாம் வர இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் அதை வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம உடல்நிலை எப்படி இருக்குது வருமானம் எப்படி இருக்குது அடுத்தது நம்ம என்ன தொழில் செய்யலாம் எதில் காதல் வருதா இல்லைது க திருமணத்தில் பிரச்சனை இருக்கா நல்லா இருக்கா இன்னும் இந்த தொழில் ரீதியாக என்ன வருமானம் இருக்கா செலவு இருக்கா எதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தன்மைகளெல்லாம் எல்லாம் இந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்த்து அதுக்கான என்ன சொல்யூஷன் என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம இப்போ இந்தந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கலாம் அதில் இப்போ ஒவ்வொரு கணக்குலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சூழல்கள் வரும் ஒவ்வொரு ராசிக்கு இந்த மாதிரி செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும் அது எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக அழகாக அது என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது ஏன்னா மக்களுக்கு வந்து எதில் எடுத்தாலும் அவசரம் இருக்குது அதே அளவுக்கு பொறுமையை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்ப அந்த பொறுமையா என்ன சொல்ல வரும் பிளஸ் ஆர் மைனஸ் என்ன அதை தெரிஞ்சு அதை அனுபவப்படுத்தி அதை உங்க லைஃப்ல பொருத்தி அதை நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட எடுத்துட்டு போய் அதை பயன்படுத்திக்கிறீங்கன்னா இந்த ராசி பலன் அந்த விஷயம் இருக்கு இல்லையா அது மாத ரா ராசி பலன் அப்ப இந்த மாதத்துல நீங்க எதை செஞ்சா சௌரியமா இருக்கலாம் எதை செஞ்சா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புரட்டாசி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு சிக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் கவனமா இருங்க வருமானத்துல ஒரு சிக்கல் வரதுக்கு ஒரு காரணம் இருக்கு கொஞ்சம் கவனமா இருங்க யாருக்கிட்டேயும் போய் நேரடியாக வாக்கு கொடுக்காதீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா தப்பா போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இதை வந்து நீங்கள் கவனமா கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை வராம மெயின்டைன் பண்ணிக்கலாம் அதுல ஸ்பெஷல் வீட்டில் தேவையான வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது அந்த வீட்டுக்கு உண்டான அமைப்புகளில் என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் நீங்கள் முன்னணுன்னு செஞ்சு அதை சரி பண்ணிக்கிறது நல்லது இப்போ ஒன்றும் இல்லைங்க வீட்டுக்கு தேவையானது என்னென்ன தேவை இருக்கு நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை இருக்கு அதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுக்குற பட்சத்துல பெருசாக ரிஸ்க் இல்லாமல் போயிருங்க வீட்டுக்காரமாக இதை வாங்கி வரோம் அதை வாங்கி வரோன்னு சொல்லி ஏமாந்து போக கூடாது அவங்க அப்படி போனாங்கன்னா நிறைய சிக்கலை தருவாங்க அப்போ வீட்டுக்காரமாக வீட்டில் ஒரு குடும்பத்தில் அனுசரணையா இருந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க அடுத்தது நீங்கள் வருமானம் சம்பாதிக்கிற வருமானத்துல நிறைய செலவு வரும் அந்த செலவுக்கு தேவையை பயன்படுத்திக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த செலவை குறைக்கிறதுக்கு வழியை தேடுங்க ஏன்னா நீங்க பாட்டு கொஞ்சம் கௌரவமாக அந்த நல்லா இருக்கணும்னு நினச்சி நிறைய வீண் விரைய செலவுகளை இந்த மாசத்துல பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி புதன் வந்து ரெண்டில் இருக்கிறாரு அதாவது வந்து ரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டில் அப்படி வந்துட்டாருனாவே மூணுன்னு கணக்கு உங்கலக்கணத்துக்கு ராசிக்கு அப்ப நிறைய செலவுகளை வந்து கணக்கு இல்லாம பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு சூழல் வந்துடும் அப்ப அதெல்லாம் கொஞ்சம் கவனமா சரி பண்ணி அடுத்தடுத்து நல்ல சூழலுக்கு கொண்டு போறப்ப அதை நீங்க முயற்சியில தான் கொண்டு போக முடியும் ஏன்னா மூணாம் இடங்கிறது முயற்சி அதை நீங்க முயற்சி பண்ணாம பேசி புரோஜனமே இல்லைங்க அது வந்து கொஞ்சம் கவனத்தை சிதற வைக்காம நீங்க அதை பார்த்துக்கணும் அடுத்தது யாருக்கும் எதுக்காகவோ ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது இந்த மாசத்துல இந்த மாசத்துல போய் யாருக்காவது கையெழுத்து போட்டு ஒரு ஜாமீன் போடுறேன் அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த இந்த மாசம் போடக்கூடிய அந்த விஷயம் உங்க லைஃப் ஃபுல்லா தான் கடன் கட்டுற மாதிரி வரும் அதை நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க ஏன்னா அந்த இடத்துல சூழல் தப்பாக போயிடும் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் எதுக்காகவும் கடன் வாங்க கூடாது இந்த மாதம் கடன் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது டபுளிங் தான் இருக்கும் ஏன்னா வட்டி போட்டுக்கிட்டு குட்டி போட்டுக்கிட்டு அது மட்டும் போயிட்டே தான் இருக்கும் ஏன்னா இந்த கடகத்துக்கு இந்த மாசம் கடன் வாங்க கூடிய தன்மை இல்லை அப்படி இருந்தாலும் அதை நீங்க ரொம்ப கவனமா குறைவானதா வாங்கி அதை சீக்கிரம் உங்களுக்கு அடைக்க முடியுமாங்கிற அளவுக்கு தேடி புடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா சௌகரியமா வருங்க இல்லன்னா தப்பா போயிடும் இன்னொன்னு இது வந்து மனைவிக்கு சில நேரம் உடல் தொந்தரவு கொடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் இடங்கிறது அந்த சூழலில் வர்றது ஒரு கொஞ்சம் குடும்பத்தில் இருக்கிற தொந்தை தொல்லைகளை பாக்குறதுக்கு இருக்குது கொஞ்சம் செலவு பண்றதுக்கு இருக்குது அப்பயும் அதுலேயும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஸ்கூல் போறது வர்றது ஃபீஸ் கட்டுறது போறது வர்றதுல கொஞ்சம் சிக்கல் அதிகமா இருக்கும் அதையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க இதுலாம் வந்து ஓரளவுக்கு சமாளிச்சு அடுத்தடுத்து கொண்டு போறதுக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க அது வந்து ரொம்ப சௌகரியமா கொண்டு வந்து நம்மளை சௌகரியப்படுத்தி வைக்கீங்க அடுத்தது வருமானம் போக்குவரத்துல இருந்தாலும் சில நேரத்துல இவங்களுக்கு இப்ப சேவ் பண்ண சிந்தனை வராது முடிஞ்சளவுக்கு சேவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா வருமானத்தில் குறையில்லாமல் வரும் ஏன்னா அந்த ஒரு அமைப்பு இங்கே இருக்குது சேவ் பண்ணனால கிடைக்குமா அப்படின்னிங்கன்னா சேவ்னா வந்து சேமிப்பு இல்லை நம்ம முக சவரம் பண்ணிக்கிறது இதை பண்ணிக்கிறதும் ஒரு யோகத்தை தரும் அப்படின்னு இருக்குங்க அதனால் அந்த அமைப்பை உருவாக்கிக்கலாம் அடுத்ததாக வந்து இந்த இந்த மாசத்துல தங்க நகைகளை நகைகளை அடமான வைக்க போகக்கூடாது போகிறதுக்கு உண்டான அனைத்து தகுதியும் இப்போ இருக்குங்க வச்சிங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு அங்கேயே இருக்குங்க கட்ட அது திரும்ப வாங்க முடியாது அப்போ தங்க நகைகளை கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த மாசத்துல நீங்க போய் வைக்கிறத தவிர்த்துக்கலாம்